ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 6th third டேர்மில் அணி இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இயல் 3. சரிங்களா? அணினா என்ன? அணினா என்ன அப்படின்னா அழகு அப்படின்னு சொல்லி அதுக்கு பொருள் இருக்குது. கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா, அணி என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்பாங்க. அணி அப்படின்னா அழகு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை மட்டும் இதில் வந்து தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் வந்து போதும். அணி என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னா அழகு என்பதன் பொருள். சரிங்களா? அடுத்தது இதில் வந்து ரெண்டு அணி கொடுத்துருக்காங்க. ஒன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா இயல்பு நவிற்சி அணி கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி வந்து கொடுத்துருப்பாங்க. சரி, இயல்பு நவிற்சி அப்படின்னா இப்போ ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருள் இருக்கிறத அப்படியே வந்து சொன்னாங்க அப்படின்னா, இயல்பாக வந்து சொன்னாங்க அப்படின்னா அது இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா தன்மை நவிற்சி அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ரெண்டு பார்க்குறோம் அணியில், ரெண்டு அணி. அணி அப்படின்னா அழகுன்னு சொல்லி பொருள். ஒரு பாயிண்ட் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணின்னு சொல்லிட்டு ரெண்டு பார்க்க போகிறோம். இயல்பு நவிற்சி அணிக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா தன்மை நவிற்சி அணி. சரிங்களா? ஓகே. இயல்பா அப்படியே ஒரு பொருளோட தன்மை அப்படியே வந்து சொன்னோம் அப்படின்னா அது இயல்பு நவிற்சி அணி. பாட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த பாட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னா, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. இது யாரோட பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். லைன் கொடுத்துட்டு இந்த பாட்டு யாருதுன்னு சொல்லியும் கூட கேட்பாங்க, அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கவிமணி தேசிக விநாயகர் தான் இந்த பாட்டு. இந்த பாட்டில் அப்படியே ஒரு பசுக்கும் ஒரு கன்றுக்குட்டிக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை அப்படியே இருக்கிற மாதிரியே வந்து சொல்லியிருப்பாங்க. அதுதான் இந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்படியே சொல்கிறதுனால இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி, ஓகே. இந்த பாட்டை யாருடையது? கவிமணி தேசிக விநாயகனார். இந்த பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு உயர்வு நவிற்சி அணி அப்படின்னா இப்போ ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருள் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மிகைப்படுத்தி சொல்கிறது, அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ பாருங்க, குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்னு சொல்லி ஒரு தாய் வந்து தாலாட்டு பாடுறான். ஓகேங்களா? அதோ சிறப்பாக வந்து சொல்கிறா. அந்த அழகை, ஒரு பொருளோட இயல்பை சிறப்பாக அதை இன்னும் மிகைப்படுத்தி அழகாக வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா?
அணினா என்ன? அணினா நமக்கு என்ன பொருள்? அழகுன்னு சொல்லி பார்த்தோம். அணி அப்படின்னா அழகு. ரெண்டு அணி பார்த்தோம். ஒன்று என்னது? இயல்பு நவிற்சி அணி பார்த்தோம். ரெண்டாவது என்ன அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி வந்து பார்த்தோம். சரிங்களா? இயல்பு நவிற்சி அணியில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து ஒரு பாடல் வந்து பாட்டிருப்பார். என்ன பாடல் பாடினாரு? தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, துள்ளி குதிக்குது கண்ணுக்குட்டின்னு சொல்லிட்டு என்னது அந்த பாட்டை அப்படியே கூட நமக்கு வந்து எக்ஸாம்பிளாக கேட்டு எக்ஸாம்பிளில் கேட்பாங்க. ஸோ பாட்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பசுக்கும் அதோட கன்றுக்குட்டிக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை அப்படியே அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க அந்த பாட்டில். கவிமணி தேசிக விநாயகர் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? ஒரு பொருளின் இயல்பை இருக்கிறத இருக்கிற மாதிரியே சொல்கிறதான் இயல்பு நவிற்சி அணி. அதுக்கு இன்னொரு நேம் என்ன அப்படின்னா தன்மை நவிற்சி அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு உயர்வு நவிற்சி அணி அப்படின்னா ஒரு பொருளின் இயல்பை வந்து மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவதுதான் நம்ம என்ன சொல்வோம்? உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தாய் தாலாட்டு பாடல், அதாவது சுட தண்ணியில் குடிச்சா எப்படி இருக்கும், பச்சை தண்ணியில் குடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அதை அப்படியே சூப்பராக வந்து சொல்லியிருப்பாங்க. மிகைப்படுத்தி அதோட சிறப்பை வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதுதான் என்ன அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி. ஓகேங்களா? ஒரு பொருளோட இயல்பு இன்னும் சூப்பராக வந்து சிறப்பாக வந்து சொல்கிறது உயர்வு நவிற்சி அணி. ரெண்டு அணி பார்த்தோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். இலக்கணத்தில் நம்ம லைனாகவே வந்து இலக்கணம் சீக்கிரமாக வந்து முடிச்சிடலாம். Thank you, thanks for வாட்சிங்.